அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா 31/3/2025 இருந்து 5/4/2025, அதாவது திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் தமிழ்நாட்டில் கொப்பரை வந்து எந்தெந்த இடத்துல எந்த மண்டியில் என்ன விலைக்கு விற்றுது, எவ்வளோ வரத்து அப்படிங்கிற தகவல்களை தெளிவாக பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கனாலும் சரி, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தினசரி நம்ம வந்து அனைத்து விதமான விவசாய பொருட்களுக்கும் விலை நிலவரங்களை தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி நம்மகிட்ட எல்லாமே branded item, CCTV camera, computer, லேப்டாப்புங்க, UG cables, electric wires, MCB, MCCB, கணினித்துறையில் இருக்கிற அத்தனை விதமான ஐட்டங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணி விட்றோம். வித் வாரண்டியோடு வேணாலும் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் சேல்ஸ் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டங்க. வாங்க இப்போ நம்ம போய் கொப்பரை விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 31/3/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அண்ட் கரூர் மாவட்டத்துக்கு பார்டரில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 164 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 176 ரூபா 77 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 178 ரூபா 99 காசுக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 132 ரூபா 60 காசுலேருந்து அதிகபட்சமாக 174 ரூபா 95 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இதுவும் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்தில் இருக்குதுங்க. இங்கே 450 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 168 ரூபா 30 காசுலேருந்து அதிகபட்சமாக 184 ரூபா 59 காசுக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 130 ரூபா 42 காசுலேருந்து அதிகபட்சமாக 175 ரூபா 89 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. திங்கக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா அந்தியூர், ஓமலூர், காங்கேயம் இந்த 3 ரேட் நமக்கு கிடைக்கலைங்க. அதனால் 3 ரேட்டு நம்ம சொல்ல முடியல இப்போ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க 1/4/2025 திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இங்கே 610 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 96 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக 182 ரூபா 8 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே மொத்தமாக 25,785 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 174 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 184 ரூபா 50 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 121 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 155 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 1797 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 141 ரூபா 11 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 185 ரூபா 18 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஈரோடு மாவட்டம்ங்க. இங்கே 96 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 130 ரூபா 71 காசுலேருந்து அதிகபட்சமாக 180 ரூபா 96 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 899 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 107 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக 175 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வெப்பிலியில் வரத்து இல்லைங்க. சேலம் விலை நமக்கு கிடைக்கல. ஜலகண்டாபுரம் டிசிஎம்எஸ் விலையும் நமக்கு தெரியலைங்க, அதனால சொல்ல முடியலைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2/4/2025ங்க புதன்கிழமை ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 100 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 172 ரூபா 60 காசுலேருந்து அதிகபட்சமாக 181 ரூபா 99 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 87 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 167 ரூபா 69 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கங்க. இங்கே 4241 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 153 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 187 ரூபா 18 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 31 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 182 ரூபா 49 காசுக்கும். அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சம் 162 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 189 ரூபா 43 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. தேனி மாவட்டம் 348 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 130 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 175 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 60 மூட்டைகள் கொப்பரை விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 122 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 174 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 110 ரூபா 76 காசுலேருந்து அதிகபட்சமாக 182 ரூபா 10 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கிற வடக்கிபாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இது கோவை மாவட்டம்ங்க. 1460 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 179 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 180 ரூபா 99 காசுக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 150 ரூபாயில இருந்து 153 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3569 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 125 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 181 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க 3/4/2025 ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 1060 கிலோ விற்பனையானதுங்க கொப்பரை. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 127 ரூபா 17 காசுலேருந்து அதிகபட்சமாக 181 ரூபா 81 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 18 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 181 ரூபா 19 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 186 ரூபா 16 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 5940 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 174 ரூபா 90 காசுலேருந்து அதிகபட்சமாக 182 ரூபா 20 காசு வரைக்கும் முதல் தர கொப்பரை விற்பனையானதுங்க. அதே இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 115 ரூபா 20 காசுலேருந்து அதிகபட்சமாக 164 ரூபா 90 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 3300 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சமாக 175 ரூபா 15 காசுலேருந்து அதிகபட்சமாக 184 ரூபா 50 காசுக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 122 ரூபா 22 காசுலேருந்து அதிகபட்சமாக 170 ரூபா 66 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 8450 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 155 ரூபா 19 காசுலேருந்து அதிகபட்சமாக 183 ரூபா 82 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 118 ரூபா 88 காசுலேருந்து அதிகபட்சமாக 143 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற நாமகிரிப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே மொத்தம் 3671 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சம் 168 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 183 ரூபா 36 காசுக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 125 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 155 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 6658 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 125 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 185 ரூபா 19 காசுக்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமைங்க, 4/4/2025ங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 50 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 173 ரூபா 99 காசுக்கும் அதிகபட்சமாக 191 ரூபா வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 113 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 173 ரூபா 69 காசு வரைக்கும் விற்பனையானதுங்க. அடுத்ததாக திருச்செங்கோடு வேளாண் மையம்ங்க. இங்கே 50 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குதுங்க. 50 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 146 ரூபா 55 காசுலேருந்து அதிகபட்சமாக 180 ரூபா வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 111 ரூபாயில இருந்து அதிகபட்சம் 139 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மல்லசமுத்திரத்தில் இருக்கிற திருச்செங்கோடு வேளாண்மை சங்கத்தின் கிளையில் பார்த்தீங்கன்னா 60 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 160 ரூபா 75 காசுலேருந்து 177 ரூபா 70 காசுக்கு முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 135 ரூபாயில இருந்து 143 ரூபா 75 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 355 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 112 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக 170 ரூபா 50 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக 5/4/2025ங்க சனிக்கிழமை கொப்பரை ஏலங்கள் நடந்த இடங்கள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வேளாண் சங்கங்க. இங்கே 2,40,000 கிலோ கொப்பரை விற்பனையானதுங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 155 ரூபா 15 காசுலேருந்து அதிகபட்சமாக 186 ரூபா 10 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை 32 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக 182 ரூபா 10 காசு வரைக்கும், அன்சல்ஃபர் கொப்பரை சல்ஃபர் இல்லாத கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 173 ரூபா 25 காசுலேருந்து அதிகபட்சமாக 186 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 92 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 99 ரூபா 65 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 181 ரூபா 30 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்ததாக ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே மொத்தம் 215 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 135 ரூபா 16 காசுலேருந்து அதிகபட்சமாக 176 ரூபா 49 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்குதுங்க. அது என்னென்னா, இங்கே வந்து விலை வந்து நான் ஒரு 180 ரூபா, 185, 190 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறோம் கொப்பரை. இதே வெளியில் வந்து வாங்கும்போது இதை விட அதிகமாக இருக்குது, கொப்பரை வந்து 10 to 20% வந்து ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்னாங்க, இப்போ இந்த இடத்துல ஏலம் எடுத்தால் ஓன் யூஸ் இருக்கிறவங்க கொண்டு அவன் தானாக வந்து அரைச்சிக்கிறாங்க, இல்லை வந்து கட் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதே ஒரு வியாபாரிகள் எடுத்தாங்க, அவங்களுக்கு உள்ள கட்டுற டேக்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டுங்க, அதுக்கப்புறம் போயிட்டு சின்ன சின்ன அழுகல் பருப்புலாம் மிக்ஸ் ஆகிருக்கும், அதை பொறுக்கி போட்டால் அதனுடைய வேஸ்டேஜுடைய காசையும் நல்ல தரமான பருப்பில் தான் ஆட் பண்ணுவாங்க. இது எல்லாமே ஆட் பண்ணி தான் கொடுக்க முடியுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு திரும்ப ஒரு இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏற்றும் போது சரி, இல்லை இறக்கும் போது சரி, இறக்கூலி ஏற்றுக்கூலி போக்குவரத்து கூலி இருக்குதுங்க. இதெல்லாம் கலந்து தான் கொடுக்க முடியுங்க. அதனால வந்து உங்களுக்கு வேணும், நீங்கள் பல்காக எடுக்கணும்னா இந்த மாதிரி இடத்துல வந்து ஏலங்கூறி எடுத்துக்கலாங்க. இல்லை வெளியே தான் வாங்கணும், நமக்கு கிரேடிங் பண்ணி தான் வாங்கணும்னா நீங்கள் விலை கூடுதலாக கொடுத்தா வாங்கணுங்க. இது தவிர்க்க முடியாததுங்க. மேலும் உங்கள் பகுதியில் கொப்பரை வந்து என்ன விலைக்கு விற்பனையாகுது, என்ன விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் நினைக்கலாங்க, கொப்பரை விலை ஏறிடுச்சு, எல்லாத்துக்கும் பயங்கரமான லாபம் உற்பத்தியாளருக்குன்னு நினைக்கலாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. தேங்காய் விலை வந்து கண்ணா பின்னான்னு ஏறி இருக்குதுங்க. அந்த தேங்காய் விலை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய நஷ்டம் தாங்க. நிறையா கொப்பரை களங்கள் வந்து இன்றைக்கி வந்து எதுவுமே செய்கிறது இல்லைங்க, எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. காய் உடைச்சா அவங்களுக்கு நட்டம்னு சொல்லிட்டுங்க. அதே மாதிரி கொப்பரை தொழில் பண்ணுறவங்க வந்து ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. தேங்காய் வாங்கும்போது 26 to 27% கணக்கு போட்டு வாங்குங்க. ஏன்னா கொப்பரை செய்யும்போது பார்த்தீங்கன்னா 100 கிலோ காய்க்கு 27 கிலோ டு 30 கிலோ தான் கொப்பரை கிடைக்குங்க. நல்ல காயாக இருந்ததுன்னா ஒரு சில இடத்துல 32 கிலோ கிடைக்கலாமுங்க. இல்லைன்னா 26 கிலோலேருந்து 30 கிலோ 28 கிலோ தான் ஆவரேஜாக கிடைக்குங்க. அதை கணக்கு போட்டு காய் வாங்குங்க. இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டியும் சேர்த்து விற்றா தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. அப்படி அந்த தொட்டி விற்கலினா உங்களுக்கு நஷ்டம் தாங்க, 100% நஷ்டம் தாங்க. இதை மனசில் வச்சுட்டு கொப்பரை தொழில் பண்ணுவாங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறோம், உங்களுக்கு சிசிடிவியோ இல்லை கம்ப்யூட்டர் ஐட்டம்ஸில் என்ன இது வேணுனாலும் சரிங்க, என்ன டெக்னாலஜியில் வந்து என்ன பொருள் வேணாலும் சரி நம்மகிட்ட கேளுங்க, சப்ளை பண்ணுறோம். எல்லாமே வாரண்டியோடு தான் வருங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் நம்பரும் இந்த மொபைலில் இருக்குதுங்க, இந்த வீடியோலையும் இருக்குது. அதுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.